அண்ணா, எங்க இன்னும் ஃபாஸ்டரை காணோம்? நான் சொல்லிட்டேன்டா தம்பி, வந்துருவாருப்பா. வணக்கம் ஃபாதர். சொல்லுப்பா. ஃபாதர், அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன்ல கல்யாணத்தை பத்தி. பொண்ணுங்க பேரு சொல்லுங்கப்பா. ஹைடி ரோட்டன் ஃபாதர். ரொம்ப நல்லதா போச்சு. ஒரு நிமிஷம்ப்பா. திவ்யா,
அப்பா.
பைபிள் எடுத்துட்டு வாமா.
ஓகேப்பா. அப்பா, ராபர்ட்.
ஹாய் திவ்யா. ஃபாதர் உங்க அப்பாவா? திவ்யா. ஓகேப்பா, வர ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட சபையிலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃபாதர். ஓகே ஃபாதர், அப்போ நாங்கள் வரோம். ம், வாங்கப்பா. திவ்யா, இங்க வாம்மா.
அப்பா.
என்னம்மா, கையில பைபிள்ல வச்சுட்டு இப்படிதான் ஓடுவியா? என்னாச்சு உனக்கு?
அப்பா, நான் கூட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொன்னேன்லப்பா, அது இந்த ராபர்ட் தான்ப்பா. அப்பா, அவருக்கு கல்யாணம், அது கூட பரவாயில்ல, அதுவும் உங்க மூலியமா. எனக்கு எம்பாரசிங்கா இருக்குப்பா ரொம்ப.
<laughs> திவ்யா, பைபிள் படிக்கிற நீ வருத்தப்படலாமா? ஆண்டவர் நமக்கானதை எங்கேயும் அனுப்ப மாட்டாரு. அது மாதிரி ராபர்ட் உனக்கானவன் கிடையாது. இதை நீ நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா? பரிபூர்ண சம்மதத்தோட அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறாங்க. நீ நல்ல மனசோட ஆசீர்வாதம் செய்யணும், புரியுதாம்மா?
என்னால முடியாதுப்பா.
இப்போ என் பொண்ணை நான் எப்படி சமாளிப்பேன்? ஆண்டவரே, இதுக்கு ஒரு வழி காட்டுங்க.
ராபர்ட் எனக்கு இல்லையா? நான் ஏதோ ஒரு நம்பிக்கையில ராபர்ட் கிடைப்பான்னு நினைச்சேன். அப்பா கிட்டயே வந்து மேரேஜ் பண்ணும்போது கண்டிப்பா என்னால எதையுமே தடுக்க முடியாது. அதுக்கு அப்பா சம்மதிக்கவே மாட்டாரு. நான் என்ன பண்ணுவேன்? ராபர்ட், உனக்கு கொஞ்சம் கூட என் மேல ஃபீலிங்ஸே வரலையா? ராபர்ட், நான் உன்னை நல்லா கேர் பண்ணிக்க மாட்டேனா? ஏன் என்ன உனக்கு பிடிக்காம போச்சு?
Excuse me.
What you want, sir? அப்பா.
சாரி, ஃபாதர் எங்க?
அப்பா கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க.
Oh, father your daddy?
Yeah.
Why are you crying?
What's your name?
Sorry, I am Moses.
I am Divya.
If you don't mind, சர்ச்சில் உட்காந்துட்டு நீங்களே அழலாமா? என்னாச்சு? ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஷேர் பண்ணலாம்.
Nothing.
I'm doctor Divya. நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட ஜூனியர் ராபர்ட்ன்ற ஒரு பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு கமிங் சண்டே மேரேஜ், அதுவும் இதே சர்ச்சில். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அவனை ஒன் சைடு ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன். இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
I'm sorry Divya. ஆண்டவர் நமக்கான படைக்கப்பட்டது எங்கேயும் நம்மளை விட்டு போகாது. அது மாதிரி ராபர்ட் உனக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். உனக்கானது இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு நீ உன் மனசை மாற்றிக்கணும். புரியுதா?
No, no, I can't, I can't.
I'm sorry, I understand your feelings, but நம்ம என்ன பண்ண முடியும்?
Please Moses, sorry, என்னால இப்போ உங்ககிட்ட பேச முடியாது. Sorry.
Hey, how sweet girl.
ஏங்க, எனக்கு கால் வலிக்குதுங்க, மூச்சு வாங்குது.
ஆண்டாள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா. வாயும் வயிறுமா இருக்க உன்னை நடக்க வைக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்கோடா.
என்னங்க, உங்க அம்மா என்ன தானங்க திட்டினாங்க, நீங்க எங்க வீட்டை விட்டு வரீங்க? உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? என்னங்க, நான் வேணா வெளியில வந்திருப்பேனேங்க. நீங்க ஏங்க இப்படி கஷ்டப்படுறீங்க? என்னங்க, உங்க கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் கிட்டலாம் வீடு கேட்கலையா? எதுவுமே கேட்காம தான் வந்துட்டீங்களா?
இல்லை ஆண்டாள், டிபார்ட்மெண்ட்ல யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா அது மரியாதையாகவும் இருக்காது. அதனால தான் நான் யார்கிட்டயும் கேட்கல. பார்ப்போம்.
என்னங்க, நம்ம சர்ச் கிட்ட தான் இருக்கோம். கண்டிப்பா கர்த்தர் நமக்கு உதவுவாருங்க. நீங்க தயவு செஞ்சு சிரிங்க, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அதை என்ன தாங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கும்? ப்ளீஸ்ங்க.
பசிக்குதா? நான் வேணா ஹோட்டலில் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன். இங்கேயே இருக்கியா?
இல்லைங்க, பசிலாம் இல்லைங்க. பாப்பாவுக்கு தான் பசிக்குதா என்னன்னு தெரியல.
அச்சச்சோ, தங்க புள்ள, அப்பா உன்னை பட்டினி போட்டனா? அப்பாவை வெளியில வந்து அடிசாமி. நம்ம சரவணா மாதிரி இருக்கு. சரவணா?
என்னங்க, உங்களை அங்க யாரோ கூப்பிடுறாங்கங்க.
என்னையா? ஆ, என்னையவா கூப்பிட்டீங்க? நீங்க சரவணன் தானே? ஆமா, நீங்க? மச்சான், நான் சரவணன்டா. உன் கூட +2 வரைக்கும் படிச்சேனே, நான் தான்டா. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. மச்சான், ஏன் நான் சிலுவடா. டேய் சிலுவ மச்சான், எப்படிடா இருக்க? சரவணா, இப்பயாவது உனக்கு ஞாபகம் வந்துருச்சு. என்னடா போலீஸ் ஆகவும் என்ன மறந்துட்டியா? ஏய் மச்சான், சாரிடா, உன்னை மறப்பனாடா. ஆ, இவங்க என்னோட ஒய்ஃபா, நேம் ஆண்டாள். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் அண்ணா.
மச்சான், ரொம்ப நேரமா ஏன்டா இங்க நின்றுட்டு இருக்க? கேட்குறனேன்னு தப்பா நினச்சிக்காத. கையில பேக்கு, அவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஏன்டா இங்கே நின்றுட்டு இருக்க? இல்லடா, நான் எதுக்கு கேட்க வரேன்னா, இவ்வளோ வெயில்ல அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நிற்க வச்சிட்டு இருக்கேன் மச்சான். மச்சான், உன்கிட்ட சொல்றதுல எனக்கு என்னடா தயக்கம்?
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைடா. லவ் பண்ணிக்கலாம் வந்துட்டேன். அம்மாவால் இவங்களை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலடா. தினந்தோறும் அவங்கள திட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ மாசமாக வேற இருக்காங்க, ரொம்ப பேசுகிறாங்கடா. அதான்டா வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன். மச்சான் தப்பாக எடுத்துக்கலனா ஏதாவது ஒரு வீடு கிடைக்குமாடா? வீடு இருந்தால் சொல்லுடா.
ஆமா அண்ணா, இப்போதைக்கு எங்களுக்கு தங்குறதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு வீடு சொல்லுங்கண்ணா. அதுக்கப்புறம் 2 நாள்ல வீடு தேடிக்கிறோம் அண்ணா. ரொம்ப சிரமமா இருக்குண்ணா.
ஐயோ மச்சான், என்னடா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? ஏய் நான் இருக்கேன் மச்சான், உங்களுக்கு வீடு தானடா வேணும், நான் பார்த்து தரேன்டா. எதுக்குடா இப்படி? ஏய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பிட்றீங்களாடா மச்சான்? இல்லை மச்சான், எனக்கு இப்போதைக்கு பசி இல்லை. வீடு எப்படியாவது தேடி பிடிக்கணும், அதான்டா கொஞ்சம் டென்ஷனாக இருக்கு. அம்மா ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்க. ஏம்மா உனக்கு பசிக்கலையா? ஃபர்ஸ்ட் போயிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வீடு பார்ப்போம், சரியா?
சரிங்க அண்ணா.
ராபர்ட் தம்பி, இதோ வரானா. மச்சான் ராபர்ட் உன் தம்பி இல்லை, என்னடா பண்றான் அவன்? குழந்தையில பார்த்தடா, என்ன பண்ணிட்டு இருக்கான்? மச்சான் ராபர்ட் டாக்டருக்கு படிச்சிருக்கான்டா, வருவான் பாரு. இப்போதான்டா முடிச்சான், இன்னும் 6 மாசத்துல போஸ்டிங் வாங்கிடுவான்டா. மச்சான் இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாடா? டாக்டருக்கு படிக்க வச்சிருக்கடா, கஷ்டப்பட்டாலும். சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான். எப்படிடா அதெல்லாம் ரொம்ப செலவாயிருக்குமேடா. இல்லை மச்சான், வயல் இருக்குல்லடா, அப்படியே குத்தகைக்கு விட்டு விட்டு பார்த்து கொஞ்சம் படிக்க வச்சிட்டேன்டா, வயலையும் திருப்பிட்டேன். அண்ணா ராபர்ட் நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கேன் அண்ணா. ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை நீங்கள் யாருன்னு. டேய் நான் உங்க அண்ணன் கூட படிச்ச சரவணன்டா. நீ கூட சின்ன வயசுல வீட்டுக்குலாம் வந்திருக்கேடா உன் அண்ணா கூட, மறந்துட்டியா? அண்ணா ஞாபகம் இருக்குண்ணா, நல்லா இருக்கீங்களா? அவங்க அக்காவாண்ணா? அக்கா நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்க்கா. சரி சரி, ரோட்ல நின்று பேசுனது போதும். நான் வா, ஒரு வீடு இருக்கு, முதல்ல நம்ம வீட்டுக்கு போகலாம், அப்புறம் வாடகை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காட்டுறேன், சரியா? இல்லை மச்சான், நீ வீடையே காட்டுறா, நான் நம்ம வீட்டுக்கு நான் சண்டே வரேன்டா, வாடா. ஆமாம் ஆமாம், அதுவும் நல்லா தான் போச்சு. மச்சான் உன்கிட்ட சொல்லணும்டா, சண்டே கல்யாணம்டா. அடப்பாவி மச்சான், வாழ்த்துக்கள் மச்சான். கல்யாணத்துக்கு நான் இல்லாமையா? அதுவும் நான் வந்துட்டேன், ஜாம் ஜாம் நடத்துறோம். அண்ணா வீட்டில் யாருமே இல்லைன்னு இருந்தோம், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உறவாக வந்துட்டீங்க எங்கள் கல்யாணத்துக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா அண்ணா வாங்க போகலாம். அக்கா வீடு பிடிச்சிருக்காங்கக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி.
மச்சான் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. என்ன அப்படின்னா, எதுவுமே எதிர்பார்க்காம டக்குன்னு உதவின்னு கேட்குறவங்களுக்கு உதவி பண்றாங்க பாரு, அவங்க தாண்டா உண்மையாலுமே உயர்ந்தவங்க. மச்சான் வீட்டை விட்டு வீரப்பா வந்துட்டேன்டா. தா இவ வாயு உயரமா இருக்கா, யோசிக்காம ரோட்ல நிக்க வச்சுட்டு இருந்தேன். எங்க போறது, யாருக்கிட்ட உதவி கேட்கறதுனே தெரியாம இருந்தேன்டா. ஆனா கடவுள் இருக்கான் பாரு, நல்ல நேரத்துல உன்னை அனுப்பி வச்சிருக்கான் மச்சான். ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன்டா. டேய் மச்சான் என்னடா அப்படி பேசுற? உனக்கு நான் உதவி பண்ணனா வேற யாரடா பண்ணுவா? மறக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசுற. வீடு பிடிச்சிருக்காடா, நீயும் பெரிய வீட்டுல இருந்துட்டு வந்திருப்ப. இந்த வீடு யாருன்னா நான் காடு குத்தகைக்கு விடுவேன் இல்லடா, அந்த வீட்டு ஓனர் தான், அவங்கெல்லாம் துபாயில இருக்காங்க. வீட்டையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி நீங்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற வரைக்கும் இங்க இருங்கடா, இல்லைன்னா நம்ம வேற வீடு பார்த்துக்கலாம்.
அண்ணா என்ன இப்படி சொல்றீங்க அண்ணா? ரோட்ல நின்றுட்டு இருக்கேன், வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு, கூட பிறந்த அன்னை மாதிரி கூட்டிட்டு வந்து இவ்வளோ பெரிய மாளிகையான வீட்டை காட்டுறீங்க. எங்களுக்கு இந்த வீடு கூட முக்கியம் இல்லைண்ணா, உங்களோட அன்பு இருக்கு பாருங்கண்ணா, அது விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதுண்ணா.
அக்கா ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, வாங்க உள்ள போலாம். சரிம்மா சரி வாங்க உள்ள போலாம். மச்சான் வாடா.
மச்சான், இதான் வீடு, பிடிச்சிருக்கா? இதுதான் ஹால்டா.
ரொம்ப அழகா இருக்குண்ணா. எனக்கு வயலட் கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
அக்கா, அப்படின்னா நாளைக்கு பிறக்க போகிற குட்டி பையனுக்கு வீடு ஃபுல்லாக வயலட் கலர் டாய்ஸ் மட்டும்தான் இருக்கணும்.
ம், சரிங்க தம்பி.
மச்சான், அப்படியே கிச்சனை பார்க்கலாமாடா?
அண்ணா, எனக்கு இதுவே ஓகேண்ணா, போதும்ண்ணா. நீங்கள் வேணா போய் பார்த்துட்டு வரீங்களா?
அடடு, கிச்சன் உன்னோட டிபார்ட்மெண்ட்டு, நீ தான் மெயினாக பார்க்கணும்.
ம், சரிங்க. அச்சோ அண்ணா, இது பெட்ரூம்ண்ணா?
மச்சான் சாரிடா, இது பெட்ரூம் மாட்டுக்கு. பெட்ரூம் பிடிச்சிருக்காடா? மச்சான் சூப்பராக இருக்குடா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்டா, எனக்கு பிடிச்சிருக்கடா, எனக்கு ஓகே. அக்கா, கிச்சன் அதை விட சூப்பராக இருக்கும். ம், பார்க்குறீங்களா அக்கா? மச்சான், பார்த்த வரைக்குமே எல்லாமே நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மச்சான். ரொம்ப சந்தோஷம்டா. எனக்கு காசு பணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நிம்மதியாக இருக்கணும் மச்சான். அதனால தான்டா இவ்வளோ கூட்டிகிட்டு வெளியில் வந்தேன். மச்சான், எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்டா, கூடவே தம்பிக்கும் கல்யாணத்தை வச்சுட்டேன். கூட பிறந்த மாதிரி தங்கச்சிம்மா, நீ தான் கூட இருந்து எல்லாத்தையும் நடத்தி வைக்கணும்.
அண்ணா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் அனாதை ஹாஸ்டலில் தானே வளர்ந்தேன். சொந்த பந்தெல்லாம் எனக்கு யாருமே இல்லைண்ணா. இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க குடும்பத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. கூட்டு குடும்பம்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேண்ணா.
ஆமாண்டா, யாருமே இல்லைன்ட்டு வருத்தப்படுவா. அதனாலவே என் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறனால திட்டினா கூட வாங்கிட்டு அங்கேயே தான் இருப்பா. ஆனால் வீட்டை விட்டு வரமாட்டா. இதுக்கு முன்னாடி சண்டை வந்தப்போ கூட நான் வீட்டை விட்டு போகலான்னு, இல்லை இல்லை வீட்டை விட்டு வர முடியாதுன்னா.
இப்போ கூட சண்டை வரும்போது இவர் வெளியில் வந்துட்டாருண்ணா. எல்லாரையும் விட்டு வர்றதுக்கு எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எல்லாமே நல்லதுக்கு தான்ண்ணா. கூட பிறந்த சகோதரி மாதிரி ரெண்டு பேர் இருக்கீங்க. உங்களோட கல்யாணத்தில் ஒரு சகோதரியா நான் உங்க கூட இருக்கணும். அதுக்கு தான் நான் கடவுளை என்ன அனுப்பிச்சி வச்சிருக்காரு.
அக்கா, நீங்கள் இப்படி சொன்னோன்னுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. நான் அம்மா முகத்தெல்லாம் பார்த்ததே இல்லைக்கா. ஆனால் நீங்கள் அக்கான்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. <laughs> சரி மச்சான், ரொம்ப சந்தோஷம்டா. எனக்கு இப்போ நீ, உனக்கு நான் ஒற்றுமையா இருக்கலாம்டா. மச்சான், நீங்கள் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் வந்து இப்போ சமைச்சு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க. அப்புறம் தேவையான திங்ஸ் நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், சரியாடா? சரி மச்சான். எவ்வளோ வேணும் மச்சான்? என்ன மச்சான் பணத்தை பற்றிலாம் பேசிட்டு இருக்க? அதெல்லாம் விடு, நானே வாங்கிட்டு வரேன். நீ தங்கச்சியை பார்த்துட்டு வீட்டோட இரு. நான் வந்து கட்டிக்க போகிற பொண்ணு இருக்குல்ல, அவங்கள கூப்பிட்டு விட்றேன். அவங்க வீடெல்லாம் ஒட்டடிச்சு அதுக்கப்புறம் நாளைக்கு பால் காய்ச்சிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம்டா, சரியா? அது வரைக்கும் நான் ஹோட்டலில் வாங்கி தரேன். நீங்கள் ரெஸ்ட் மட்டும் எடுங்க, வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. தங்கச்சிமா, மருமகனை பத்திரமா பார்த்துட்டு வீட்டில் இருக்கணும், ஓகே? அன்னை சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிடு.
<laughs> சரிங்கண்ணா, நான் எதுவும் செய்யலைண்ணா.
அக்கா, நீங்கள் ரெஸ்ட் மட்டும் தான் எடுக்கணும். நான் போயிட்டு ரோட்டனை அனுப்பி விட்றேன். அவள் வந்து எல்லா வேலையும் செய்வா, சரிங்களாக்கா?
ரோட்டனா? எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கே.
அக்கா, என்னை கட்டிக்க போகிற பொண்ணு தான் ரோட்டன். நான் அனுப்பி வைக்கிறேன் பாருங்க. டப்பு டப்புன்னு பேசுவா, நல்லா கம்பெனி கொடுப்பா, ஓகேங்களா? பேசி எல்லாரும் ஃப்ரெண்டாக ஆயிட்டுருங்க. அக்கா கோச்சிக்காதீங்க, எனக்கு வந்து அப்படியே ட்ரைனிங் மாதிரி போயிட்டுருக்கேன்க்கா, போயிட்டு வந்துடுறேன்க்கா. சரி மச்சான், நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். என்ன ரெஸ்ட் எடுங்க, உட்காருங்க.
என்னங்க ஊரில் இப்படியே மனுஷங்க இருக்காங்களாங்க? எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏங்க இவங்க உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். என்னங்க நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவ்வளோ நாள் ஆகுது, ஒரு வார்த்தை கூட இவளை பற்றிலாம் சொன்னதே இல்லையேங்க.
ஆண்டாள் இவ்வளோ என் ஸ்கூல்மேட் ஆண்டாள். அதுக்கப்புறம் நான் காலேஜ்லாம் போயிட்டேன். காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டேன், அப்புறம் டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸு, இப்படியே இருக்கிறனால இவங்களாம் எனக்கு டச் இல்லாமல் போயிடுச்சு ஆண்டாள். ஆனால் பத்தியா அவங்களாம் இருந்தும் எனக்கு உதவல. இன்னைக்கு என் ஸ்கூல் படித்த மச்சான் என்னைய ஞாபகம் வச்சுட்டு அவன் வந்து பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் தயங்காமல் இவ்வளோ பெரிய உதவி செய்கிறான்டி. ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
என்னங்க நான் ஒன்று சொல்லட்டா? அவரும் எனக்கு அண்ணன், அவங்க தம்பியும் நமக்கு எனக்கு தம்பி மாதிரிங்க. சொல்லப்போனால் ஒரு ரெண்டு பேருமே உங்களுக்கு மச்சான், அவங்களோட தங்கச்சி மாதிரி நான். அப்போது என் வீட்டு பசங்களுக்கு நீங்கள் கல்யாணத்துக்கு நகை போடணுங்க.
என்னடி சொல்கிற?
ஆமாங்க, இதே என் கூட பிறந்திருந்தா நீங்கள் எல்லாம் செஞ்சுருப்பீங்கல்ல. எனக்கு யாருமே இல்லை, இனிமே இவங்க தான் எல்லாமே எனக்கு. ஒரு தம்பி ஒரு அண்ணன். அப்போ நானும் அதிர்ஷ்டசாலியில, எனக்கு ரெண்டு பேர் கூட பிறந்தா இருக்காங்க. அப்போது என்னோட பிறந்தவனுங்களுக்கு நீங்கள் செயின் போடணும் சரிங்களா? பிரேஸ்லெட் போடணும், செயினும் போடணும் கல்யாணத்துக்கு. சொல்லிட்டேன், அவ்வளோதாங்க.
ஆண்டாள், நீ எனக்கு மனைவியே கிடைக்கவும் நான் கொடுத்து வச்சிருக்கணும். மொத்தத்தில் நான் அதிர்ஷ்டசாலி தான். ஏன் தெரியுமா? என் மச்சான் சில பேர் பொண்டாட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர வேணாம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீ அவங்க அண்ணனா ஏற்றுக்கிட்டு செய்யணும்னு சொல்றியா? அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்டி.
என்னங்க மனசு தாங்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு. உங்கள் தம்பி வேற காலேஜ் போயிருக்காரு, சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வந்துட்டோம். அவர் மனசு என்ன பாடுபடும். வீட்டில் வந்தோடனே அண்ணன் எங்கன்னு கேட்பாரு. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேற வாக்கு கொடுத்தீங்க, அவனை அடிச்சிட்டு அவன் வேற சோகமாக இருந்தான். ஜெனியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க, அவன் நம்பிட்டு இருப்பான்லங்க. வீட்டில் வந்து பார்த்தா புள்ள பொக்குன்னு போயிடுவாங்க.
ஆண்டாள், என் தம்பி நினச்சேன் எனக்கே கஷ்டமா இருக்கு. ஆனால் எடுத்து சொன்னாவே புரிஞ்சுக்குவான். அவனுக்கும் தெரியும் எங்கள் அம்மாவை பற்றி. ஆண்டாள், நீ எதுவும் பயப்படாத. என் தம்பிக்கிட்ட நான் பேசிக்கிறேன். தம்பி இங்கே வர சொல்லலாமா? ம்.
என்னங்க முதல்ல தம்பியை வர சொல்லுங்க. பெத்தாதான் குழந்தையா? குழந்தனாருக்கு கல்யாணம் ஆகலைனா ஆகிற வரைக்கும் அதுவும் எனக்கு பெறாத குழந்தை தாங்க. வர சொல்லுங்க.
சரிம்மா, நான் சொல்கிறேன். நீ போய் ரெஸ்ட் எடுப்பா போடு.
அழாதீங்க, சிவா சொன்னா எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாரு. நம்மளே ஜெனியை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க. நம்ம தனியாக வேற வந்துட்டோம், இனிமே அத்தை நம்மளை திட்டவும் மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. பயப்படாம ஜெனி வீட்டில் போய் பொண்ணு கேட்கலாம்.
சரி ஆண்டாள், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரட்டா?
ம் சரிங்க. Okay, alright.
Doctor, என்னாச்சு அவனுக்கு?
இப்போ பேஷண்ட் ஓகே, ஓரளவு பரவாயில்ல. நீங்கள் இங்கே வச்சும் பார்த்துக்கலாம், இல்லை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போய்க்கலாம். உங்கள் இஷ்டம் தான்.
மேடம், அவங்க அம்மா வரேன்னு சொன்னாங்க மேடம். அவங்க வந்து கூட்டிகிட்டு போய்க்குவாங்க மேடம்.
ம், ஓகே ஓகே ஓகே, பேஷண்ட்டை பார்த்துக்கோங்க. கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. அவனுக்கு உடம்புல எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் எப்படி மயக்கடிச்சு விழுந்தான்?
மேடம், அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் மேடம். அந்த பொண்ணுக்கிட்ட இப்போ பேச்சு வார்த்தை இல்லை. அதை தான் மேடம் அவன் தாங்கிக்க முடியாமல் அப்படி லோ பிபி ஆகிட்டு கீழே விழுந்துட்டான் மேடம். சரியாக சாப்பிட்ருக்க மாட்டான் போல். கொஞ்ச நாளாக விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு மேடம். அவங்க வீட்டில் கொஞ்சம் ஃபோன்லாம் பிடுங்கி வச்சுட்டு பேச விடலை. அதை நினச்சி நினச்சி இந்த மாதிரி ஆயிட்டான் மேடம் சாப்பிடாம.
ஓ, லவ் விஷயமா? அதுக்கு மருந்தே இல்லையேப்பா.
மேடம், என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் புரியல.
காதலுக்கு மருந்தே இல்லப்பா. அதனால தான் இவன் இப்படி மயக்கடிச்சு விழுந்தானா? நான் கூட அந்த நிலைமையில தான் இருக்கேன். ஆனா பாருங்க, யாருக்கு என்ன நடக்குமோ அதான் நடக்கும். நம்ம ஒண்ணு நினைச்சா அது நடக்காது. உங்க ஃப்ரெண்டை அந்த பொண்ணை மறந்துட சொல்லுங்க. என்னையும் இப்படிதான் சொன்னாங்க. நான் வரேன்.
இவங்கெல்லாம் படித்து டாக்டர் ஆனாங்களா இல்லை டாக்டர் ஆயிட்டு படித்தாங்களா? பைத்தியக்காரங்க மாதிரி பேசிக்கிட்டு போகிறாங்களே, ஒன்றும் புரியல. ஏன் மச்சான், உனக்கு இதெல்லாம் தேவையாடா வெண்ண?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? ஏ கார்த்தி, என்னடா ஆச்சு அவனுக்கு? ஏன்டா என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
அம்மா.
என்ன ஆச்சுன்னு சொல்லுடா, சொல்லுடா, எனக்கு வேற அடிச்சுக்குது, சொல்லுடா.
அம்மா, அது வந்து
என்ன ஆச்சுன்னு சொல்லுடா, அப்படி படுத்து கிடக்குறானே.
அம்மா இருங்கம்மா, என்ன சொல்ல விடுங்கம்மா. அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். சாப்பிட்டானா இல்லையாம்மா? என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதும்மா. மயக்கம் போட்டு தான் நான் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட நோண்டி நோண்டி கேள்வி கேட்காதீங்க, நான் வரேன்.
ஏன்டா நீலாம் நம்ம ஆளுங்கன்ட்டு உன்னையெல்லாம் நம்பி அவனை காலேஜ் சேர்த்து விட்டேன் பாரு. என் புத்திய செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும். என்னடா பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்க? அது கூட நீ தான் சுத்துறா பிடிக்கிற. அப்புறம் போய் உள்ள தள்ளி விட்டுருங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து. என்ன ஆச்சுன்னு தெரியாம கேட்டா ஒரு தாய் பதறாளேன்ட்டு இல்லாம தெரியாதுங்கிற.
அம்மா, எனக்கு தலை வலிக்குது, ஒரு நிமிஷம் இருங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் சிவா, அம்மா வந்திருக்கேன், கண்ணை முழிச்சு பாருடா. ஏன்டா ஏய், உனக்கு என்னதான் குறை? சொத்து இல்லையா, பத்து இல்லையா, பணம் இல்லையா, என்னடா இல்லை? ஏன் போயும் போய் அவளை காதலிச்சு விட்டு அண்ணன்கிட்ட அடியா வாங்கிவிட்டேன். நானும் வாயிருக்க முடியாம ரெண்டு வார்த்தை திட்டிருப்பேன். இன்னைக்கு நீ உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு தான்டா பதறுது. தப்பு பண்ணிட்டேன்டா மவனே. இங்கே பாரு, நான் சொல்றதை கேளு முதல்ல. என்னன்னு வச்சுக்கவேன், உனக்கு வந்து யார் இடையூறா இருந்து அடிச்சது? உங்க அண்ணன். உங்க அண்ணனையும் இன்னைக்கு நான் வீட்டை விட்டு வெளியில துரத்தி விட்டேன். இனிமே நீ மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்.
அம்மா.
ஏன்டா?
அம்மா, அண்ணன் எப்படிம்மா வீட்டை விட்டு போனா? என்னம்மா சொல்றீங்க?
ஏய், உங்க அண்ணனும் உங்க அண்ணியும் வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவளை பத்தி பேசாத. அவனே பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு போயிட்டான். நம்மளாம் முக்கியம் இல்லைன்னு அவனை பத்தி இனிமே யாரும் நினைக்கக்கூடாது, பிடிக்கூடாது, புரியுதா? நேற்று வரைக்கும் தம்பி தம்பின்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி ஒன்னா அடியோ அடின்னு அடிச்சான். நான் கூட கேட்காம விட்டுவிட்டேன், என்ன மன்னிச்சிரு. அவனெல்லாம் இனிமே அண்ணனே சொல்லாத, அவளை அண்ணின்னு சுத்தமா சொல்லாத.
அம்மா, தயவு செஞ்சு வெளியே போங்கம்மா, எனக்கு டென்ஷன் ஆகுது. வெளியே போம்மா நீ ஃபர்ஸ்ட். என் மூஞ்சில முழிக்காதம்மா. அண்ணன் எங்கம்மா? மச்சான் கார்த்தி, இங்க வாடா.
ஏய், என்ன உனக்கு அண்ணன் அண்ணன் கிடக்குறா? பெத்து வளர்த்தவன் நானு. அவன் பொண்டாட்டி வந்தோடனே பொண்டாட்டி பின்னாடி ஓடிவிட்டா. அவன் இப்போ உனக்கு முக்கியம்னு ஏன்ட்ட கேட்டுருக்க? அப்படியே இங்கேயே கழுத்து நெரிச்சு கொண்டு போடுவேன் உன்னைய நான் பார்க்க அந்த மாதிரி. உடம்பு நல்லா நானே வீடு சேரி வந்து சேரு. ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேட்டுக்க. இனிமே நீ எனக்கு புள்ளையே இல்லை, ஒழுங்கு மரியாதை இருந்துக்க. என் பிள்ளையா இருந்தா வீட்டுக்கு வா, அண்ணன் கிண்ணன் வீட்டுக்கு வராது சொல்லிவிட்டேன்.
இந்த பானையில கொஞ்சம் தண்ணி மோண்டு தாடி, குனிய முடியல.
ஏய் எக்கா, உன்னால குனிஞ்சி பானையில தண்ணி மொக்க முடியலன்னா நீ ஏதோ மாசமா இருக்கன்னு அர்த்தம். ஏய், மாமாக்கு எனக்கும் தெரியாம என்ன பண்ணுன?
இது கூறு கட்டவளே, இருந்தா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி? என்கிட்ட சொன்னதோட சரி, இல்ல நாலு பேர் உட்காந்துருக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லியோ, இல்ல என் கட்டிக்க போற என் புருஷன் மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா அந்த மனுஷன் என்னடி நினைப்பான்? ஏன்டி?
ஏக்கா, ஜஸ்ட் ஃபார் ஃபன் கா, don't take serious, okay?
ஆமாண்டி, மாசமா இருக்குன்னு சொல்லுவ, நாளைக்கு உனக்கு புள்ள அங்க அலையுதுன்னு சொல்லுவ. இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கூடாது. நான் சீரியஸா எடுக்கிறது இருக்கட்டும்டி, ரோட்ல கிட்ட போறவன் காதுல விழுந்தா என்னடி நினைப்பான் என்னைய? ஏண்டி கூறு கட்டவளே, கொஞ்சம் வாயை தான் அடக்கி வாசிடி. கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கம்முனு இருடி. அதுக்கப்புறம் கூட என் புருஷனை சொல்லி சமாளிச்சுக்குவேன். பாவம் அந்த அப்பாவி மனுஷன்.
ஏக்கா, உன் மூஞ்சி டொமேட்டோ சட்னி மாதிரி இருக்கு சிவப்பா. அப்புறம் பாரு, பிரெட் வச்சு ஜாமு மாதிரி நக்கி தின்றுவேன். கொஞ்சம் அது சிரிக்கா, சிரிடி.
ஏண்டி, நம்ம போற வீட்ல நமக்கு மாமியார் கிடையாது. ஆனா அந்த குறையை நீ தீத்துருவ போல இருக்கேடி கூறுக்கட்டவளே. இங்க பாருடி, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். என் குடும்பத்துல எதுவும் கும்மி அடிச்சிடாதடி.
ஏய் ஏக்கா, இடியட் மாதிரி பேசாத. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நான் டைரக்டா திட்டிடுவேன். அதை விட்டுவிட்டு கும்பியெல்லாம் எனக்கு அடிக்க தெரியாதுடி.
ஹைடி.
ஐ மாமா, என்ன மாமா, என்ன விஷயம்? அக்கா ஆத்தங்கரைக்கு போறேன்னு சொல்லி விட்டாளா? அதனால ஆத்து மேட்ல மீட் பண்ண ரெண்டு பேரும் ரெடியா இருக்கீங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் மாமா நான் அக்கா கூட கூட ஒட்டியாமே குடத்தை தூக்கிக்கிட்டேன்.
ஏய் சும்மா இருடி, நான் இங்க வந்ததே அவருக்கு தெரியாது. நீ ஏன் ஏண்டி கதை கட்டிட்டே இருக்கிற?
ஐயோ ரோட்டன், அப்படிலாம் இல்லைம்மா. உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன்.
மாமா, நீங்க போய் சொல்றீங்க, எனக்கு தெரியும், மறைக்காதீங்க.
ஏய் சும்மா இருடி. என்னங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஹைடி, போயிட்டு சர்ச்சில் பார்த்தம்மா. ஃபாதர்கிட்ட பேசிட்டேன். வர ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு.
ஐயோ ஐயோ, ஜாலி, வெக்கமா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஐயோ, நான் வேற ட்ரெஸ் எடுக்கணும், ஆரி ஒர்க் கொடுக்கணும், மேக்கப் ஆர்டிஸ்ட் தேடணும், இன்ஸ்டாகிராம வேற யூஸ் பண்ணணும். ஐயோ, என்ன எவ்வளவு தலைவலி மாமா, இவ்வளவு லேட்டா சொல்றீங்க.
<laughs> ரோட்டன், இன்னைக்கு தாம்மா போய் பார்த்தேன். பார்த்துட்டு வெளியில வரும்போது தான் என்னோட சிநேகிதன் ஒருத்தன் ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. அதுவும் அவங்க மனைவியோட.
ஐயோ, சிநேகிதருக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சா மாமா?
கல்யாணம் ஆயிடுச்சு ரோட்டன். அவங்க மனைவி நிறமாச கர்ப்பிணி. ரோட்ல வச்சுட்டு நின்றுட்டு இருக்கான் வெயில்ல. எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வீடு ஏதாவது இருக்குமான்னு கேட்டான். நம்ம தோட்டத்தை குத்தகைக்கு எடுக்கிறாங்களா துபாய்க்காரங்க, அவங்க வீட்டில் போய் விட்டுருக்கேன். அவங்க மனைவி மாசமா இருக்காங்க, அவங்களால ஒரு வேலையும் செய்ய முடியாது. நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரீங்களா?
ஐயோ என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? மாசமா இருக்காங்க பாவம். சோறு குழம்பு ஏதாவது அவங்க சாப்பிட்டாங்களா? நான் வேணா சோறாக்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு ஊட்டெல்லாம் ஒட்டடிச்சு கொடுத்துட்டு வரட்டா?
இல்லம்மா, தம்பி சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் பார்த்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டு வரீங்களா? வேற ஒன்றும் இல்லை. முடிஞ்சா போயிட்டு நான் காய்கறி நீங்க வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாமா கவலையை விடுங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வீட்டெல்லாம் கழுவி ஒட்டை அடிச்சுட்டு நாளைக்கு பால் காய்ச்சறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வந்துடுறோம். நீங்க கவலை இல்லாம போயிட்டு வாங்க மாமா.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் போய் பார்த்துக்கோங்க. அவங்க வேற மாசமா இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமான்னு நீங்க கேளுங்க, சரிங்களா? எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அவங்க வேணாம்னு சொன்னாலும் ஏதாவது ஆடம் பிடிச்சி பிடிவாதம் பிடிச்சி கொடுங்கம்மா.
ஏங்க வாயும் ஓரமா இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல, வீட்டை விட்டு வந்துட்டான்னு சொல்றீங்க. மனசு கஷ்டமா இருக்குது. சரியா நான் போய் பார்த்துட்டேன், நீ போ.
மாமா, அந்த அக்காவை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க மாமா.
சரிம்மா, நான் வரேன்.
ஏக்கா, அவங்க நான் நாத்தனாரா ஏத்துக்க போறேன். அப்பதான் அவங்க எனக்கு சீரு செய்வாங்க. அடி பாவி, உனக்கு சீரு செய்வாங்கன்னு தான் உதவி பண்ண ஒத்துக்கிட்டியோ? ஏண்டி தப்படி இதெல்லாம்? ஏய் ஏக்கா, சும்மா ஃபன் பண்ணேக்கா. ஏக்கா அப்படி பேசுற? அவங்க சீர் செஞ்சாலும் செய்யாட்டியும் நம்ம உதவி பண்ண மாட்டோமா? என்னக்கா நீ? வாக்கா போலாம். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, நம்ம மாமா சொல்லி நம்ம கேட்காம இருக்க கூடாதுக்கா. நம்ம வந்து நல்லா வேலை செய்வோம்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் டைம். வாக்கா அசத்திரலாம். <laughs> சரி வா எந்திரி.
அம்மா, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ஏமா இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு அண்ணன் வெளியே போகுது அப்படின்னு சொல்லும்போது நீங்க தடுத்து நிறுத்தலையா?
ஏய், அவன் போனா போயிட்டு போறான். சும்மா என்கிட்ட ஏன் போனா ஏன் போனான்னு கேட்காத. அவன் போயிட்டான் பொண்டாட்டி பின்னாடி. நீ என்ன நை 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 நைன்னு கிடக்குற? உனக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். உனக்கும் அதேதான். நான் சொல்றவள கட்டினா நான் உன்ன அனுசரிப்பேன். நீ உன் இஷ்டத்துக்கு எவ்வளவு இழுத்துட்டு வந்தீங்கன்னா உனக்கும் அந்த வீட்டுல இடம் கிடையாது, சொல்லிவிட்டேன்.
அம்மா, பெத்த பசங்க ரெண்டு பேரை விட உங்களுக்கு சொத்தும் பணமும் இந்த ஜாதியும் தான் முக்கியமாம்மா?
ஏய், ஆயிரம் வாட்டி சொல்றேன், ஜாதி தாண்டா முக்கியம், பணமும் முக்கியம் தான். பணம் இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. உங்க பாட்டையும் பூட்டெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போனதா அப்புறம் என்ன பண்ண சொல்ற சொல்லு?
அடுத்த தலைமுறை கண் கலங்காம உட்காந்து சாப்பிடணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு தானேம்மா பாட்டை மூட்டைலாம். அவங்க நல்லா கூட இருந்திருக்க மாட்டாங்க, கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதை வச்சுட்டு நீங்க ஏம்மா இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கிறீங்க?
இந்தா இங்க பாரு சிவா, ஊனாயம் பேசிட்டு இருக்காத. அம்மா கிட்ட எல்லாம் ஏத்து ஏத்து அப்படியே இங்கேயே நர்ஸு கிட்ட சொல்லி விஷ ஊசி போட்டு கொன்று சொல்லிடுவேன், சரியா? எனக்கு வேகம் வருது, பதறி அடிச்சுட்டு ஓடியாடுறேன். என் பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு. இனிமே இங்க வந்து என்னமோ கொஞ்சிட்டு உட்காந்துக்கிறேன் அண்ணே அண்ணன்ட்டு.
டேய் கார்த்தி, மச்சான் கார்த்தி, இங்க உள்ள வா. ஏன்
மச்சான் என்னாச்சுடா, ஏன்டா கத்துற?
மச்சான், எல்லா ரூட்லயும் நிம்மதி இருக்கும்டா. என் வீட்டில் நிம்மதியே இல்லைடா. பணம் இருக்குன்ட்டு தான்டா பேரு. எங்க அண்ணனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருக்காங்கடா. அது மட்டும் இல்லடா, எங்க அண்ணி பிரெக்னண்டா இருக்காங்கடா வேற.
இங்க பாரு கார்த்தி, நல்லா யோசிச்சு பேசு. நான் எது பண்ணாலும் நல்லா தான் பண்ணுவேன். நீ நம்ம சாதிக்காரன் தான், சரியா? நீ நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நீயும் நினைப்ப. நான் பண்ணதுல என்னடா தப்பு?
மச்சான் சாரிடா, பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் யாருக்குன்னு பேசுவேன்ட்டு. மச்சான் தப்பு தான் சரியா? அப்போ நான் என்ன பண்ணட்டும் அதை சொல்லு.
இவங்களை தயவு செஞ்சு வெளியே போக சொல்லுடா. எங்க அண்ணனுக்கு கால் பண்ணி எங்க அண்ணனை இங்க வர சொல்லுடா. இல்லைன்னா அண்ணன் எங்க இருக்குன்னு கேடா. நான் அண்ணனை போய் பார்க்கணும்டா. அண்ணி இந்த டைம்ல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஏண்டா பெத்த தாய் ஓடோடி வந்து உன்னைய பாக்குறேன், நீ என்னமோ அவங்கள பத்தி யோசிச்சுட்டு இருக்கிற. சிவா, இது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
நீங்க வெளியே போங்கம்மா, தயவு செஞ்சு நீங்க வெளியே போங்க. என் மூஞ்சிலே முழிக்காதீங்க, வெளியே போங்க.
என்னடா என்னை வெளியே போய் சொல்லிவிட்டு உங்க அண்ணன் வீட்டுல போய் தங்கிக்கிட்டு கண்டவ கூட சுத்திட்டு எவ்வளவு இழுத்துட்டு வரலாம் அப்படின்னு பாக்குறியா? இங்க பாரு, அவங்க கூட போய் தங்குனீனா உங்க அண்ணன் போயிட்டு வக்கத்துல இழுத்துட்டு வந்தானே அந்த மாதிரி புத்தி தான் உனக்கு வரும். ஒழுங்கு மரியாதை ரீசார்ஜ் ஆயிட்டு ஊட்ட பார்த்து வர வழியை பாரு. நமக்கு வந்து நிறைய இது இருக்குது. நான் ஐஸ் வீட்டுல போயிட்டு தட்டு மாத்த போறேன். நான் பேசிட்டு வந்துட்டு ஏற்கனவே தெரியா? அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏய் கார்த்தி, இவனை பாத்துக்கடா. இங்க பாரு கார்த்தி, இவன் அவங்க அண்ணன் கிட்ட எதுவும் பேசினானா இல்ல போனானா என்கிட்ட சொல்லு, சரியா? இந்த நாயெல்லாம் நான் வந்து இங்க பார்த்த மாதிரியா புத்தி செருப்பால் அடிச்சுக்கணும். நான் வரேன்.
ரொம்ப கஷ்டம் மச்சான்.
மச்சான், ஜெனிக்கு தெரியுமாடா? ஜெனிட்டெல்லாம் எதுவும் ஷேர் பண்ணாதடா. எனக்கு ஜெனியை பார்க்கணும் போல இருக்கு மச்சான்.
மச்சான், நீ கஷ்டப்பட்டு ஜெனி கஷ்டப்பட்டு இதெல்லாம் தேவையா? ஆ, பேரண்ட்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க மச்சான். நீ ஜெனியை கூட்டிகிட்டு பேசாமல் போயிட்டு கல்யாணம் பண்ணிடு, நடக்கிறத பார்த்துக்கலாம்.
என்ன மச்சான் பேசுகிற? அண்ணி வேற அந்த டைமில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கடா. நானும் என் கையில் வேலை இல்லை, காசு இல்லை. நான் எப்பட்றா அவளை கூட்டிகிட்டு வருவேன்?
மச்சான், நான் சொல்கிறத கேளு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் மச்சான். நீ ஜெனியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுறதா நல்லது. நீங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்படுறதா என்னால் பார்க்க முடியல மச்சான்.
அப்படியா சொல்கிறடா? ஜெனி இதுக்கு ஒத்துக்குவாளான்னு தெரியலையேடா.
மச்சான், டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க. ரெண்டு பேரும் தானே லவ் பண்ணியிருக்கீங்க. ஆ, அப்போ ரெண்டு பேரும் தான் முடிவு எடுக்கணும். ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. நடக்கிறதா பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
மச்சான், பேசாமல் எல்லாரும் முதல்ல ஜாப்ல ஜாயின் பண்ணலாம்டா. அதான் காலேஜ் முடிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்டா. வேணாம்டா, இப்போ அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம்டா.
மச்சான், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத மச்சான். நான் அவ்வளோதான் சொல்லுவேன். புரியுதுல்ல உனக்கு? புரியுதுல்ல? வேலை இல்லாமல் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தெரியுதுல்ல? அப்புறம் ஜெனி போகும்போது எதுக்கு அழுகுற? தேவையில்லாமல் மயக்கம் போட்டு விழுந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க. சரி போ, நான் டாக்டர்கிட்ட பேசுகிறேன். வீட்டுக்கு ஏன் வீட்டுக்கு வா, எங்கேயும் போவேணா நீ.
சரி மச்சான்.